ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்குறதுன்னா சிப்ஸ் மேக்கிங் தான் பார்க்குறோம்.
யூடியூப்ல போடுவேன். யூடியூப்ல போடுவேன்.
எல்லோரும் வாழைக்காய் சிப்ஸ் பார்த்துருப்போம். அந்த மாதிரி சிப்ஸ் எப்படி மேக் பண்ணுறாங்க அந்த மாதிரி தான் பார்க்குறோம். அதுக்கு ஒரு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா? வாழைப்பழத்தை மேக் பண்ணி இப்படி செய்யும்போது அந்த மிஷினில் வந்து அப்படியே சிப்ஸ் மாதிரி கட் பண்ணி அது வந்து சிப்ஸாக மேக் ஆகுது.
இதெல்லாம் புதுசாக இருக்குல்லண்ணே.
அதுக்கப்புறம் செகண்ட் ப்ராசஸ் என்னென்னா, இந்த மாதிரி கொதிக்கிற எண்ணெய் சட்டியில் கரெக்டாக டேரெக்டாக விழுந்துடும். அதிலிருந்து அதை மேக் பண்ணி எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் சிப்ஸ் மேக் பண்ணுறாங்க பாருங்கள். எப்படின்னா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அழகாக சிப்ஸ் மேக் பண்ணுறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி அழகாக எரியுதுன்னு சொல்லி. இவ்வளோ ஹை ஸ்பீடு நெருப்பு வச்சு லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி சிப்ஸ் மேக் பண்ணுறாங்க. இது மாதிரி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடுறோம். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்போர்ட், உங்களோட சப்போர்ட் தேவை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.